வாங்க பிரபு தம்பி, வாங்க வாங்க. தம்பி என்ன சாப்பிட்டீங்கப்பா? பிரபு தம்பி நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்னப்பா சமைச்சிங்க? தம்பி இரவு வணக்கம்ப்பா பிரபு தம்பி. சின்னப்பா தம்பி ஏன் வரவே இல்லை? என்ன காரணம்? ஊருக்கு போயிருக்காங்களோ? எப்போதும் என்னோட லைவுக்கு சின்னப்பா தம்பி வருவாங்களே, ஏன் வரல? வேலை பிஸியாவோ அதிகமாக? ஹாய் வாங்கப்பா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் வாங்க வாங்கப்பா. ஹாய் ஹாய். ஆ கை சரியாயிடுச்சுப்பா. கை பரவாயில்லப்பா, நல்லா இருக்குப்பா. ஆனால் அந்த இதுதான் அப்படியே இருக்குது, அந்த தழும்பு தான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. கை சரியாக போச்சு. ரொம்ப நன்றிப்பா தம்பி. சாப்பிட்டீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? என்னப்பா சாப்பிட்டீங்க சொல்லுங்க? என்ன சாப்பிட்டீங்க? இரவு வணக்கம்ப்பா. என்ன சாப்பிட்டீங்க? ம் நான் உங்ககிட்ட நேத்தியே சொன்னேன்ப்பா. நான் வந்து நம்பர் வந்து கொடுத்தேன். வணக்கம் அக்கா, நான் தான் துர்கா. சாப் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா துர்காம்மா? சாப்பிட்டீங்களா துர்காம்மா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களாம்மா? உங்கள் சேனலில் எனக்கு ஒரு கமாண்டு போட சொன்னனேம்மா, போட்டிங்களா? ம் எனக்கு ஒரு கமாண்டு போட சொன்னனே. நானும் போய் போய் சேனலை பார்த்துட்டு தான் வரேன். எனக்கு ஒரு கமாண்டு போடுங்களா துர்காம்மா? எனக்கு ஒரு கமாண்டு போடுங்க, சும்மா ஹாய்ன்னு போடுங்க. நான் போய் உங்கள் சேனலை பார்க்குறேன். நிறைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன்னா அதனால் எந்த சேனல்னு எனக்கு பார்க்க முடியல, வேறு ஒன்றும் இல்லை. சரியா? துர்காம்மா என்ன சாப்பிட்டீங்க? துர்காம்மா என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். ஆறுமுகம் தம்பி ரொம்ப நன்றிப்பா. ஆறுமுகம் தம்பி ரொம்ப நன்றி. ஆறுமுகம் தம்பி ரொம்ப நன்றிப்பா. சரி சரிப்பா, சரி சரி, பாய். ஓகே, ரொம்ப நன்றி. லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. அண்ணா பரவாயில்ல அண்ணா, பரவாயில்ல அண்ணா, பரவாயில்ல. சரி அண்ணா, சரி அண்ணா, ரொம்ப சந்தோஷம் அண்ணா. கொஞ்சம் ஆறுதலாக இருக்குண்ணா நீங்கள் லைக் போட்டது. ஆமாம் அண்ணா.
வாங்க அண்ணா, வாங்க அண்ணா. ஜோஸ் அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன அண்ணா? ஜோஸ் அண்ணா நான் சாப்பிட்டேன் அண்ணா. முட்டை குழம்புண்ணா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அண்ணா. இப்போவும் அதே தான்ண்ணா, முட்டை குழம்பு தான். நீங்கள் என்னண்ணா சாப்பிட்டீங்க அண்ணா? இன்னைக்கு லீவா ஒர்க்கா சொல்லுங்க அண்ணா. அண்ணா வீட்டில் அனைவரும் நலமா அண்ணா? அண்ணி பிள்ளைகள் எல்லாரும் நலமா அண்ணா? சொல்லுங்க அண்ணா. ஜோஸ் அண்ணா. Super super. நான் தோசை. அப்படியா அண்ணா? இன்னைக்கு மத்தியானம் என்னண்ணா சாப்பிட்டீங்க? இன்னைக்கு எங்கள் ஊரில் வெயில் அந்த அளவுக்கு இல்லைண்ணா. நல்லா குளு குளுன்னு மேக மூட்டமாக இருக்குண்ணா. அது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குண்ணா அந்த மாதிரி இருக்கிறது. ஓ பிரியாணி அண்ணா, சூப்பர் சூப்பர் அண்ணா. பிரியாணி சிக்கன் பிரியாணியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மட்டனா சிக்கனா தெரில. எனக்கு மட்டன் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் அண்ணா. ஜோஸ் அண்ணா, பிள்ளைகள்லாம் டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கண்ணா. மாமா தூங்குறாங்க, நான் தான். ஆ அண்ணா சாப்பிட்டாங்க அண்ணா. டிவி பார்த்துட்டு இருக்காங்க. மாமா ரூமில் தூங்கிட்டு இருக்காரு அண்ணா. நான் வந்துட்டு சவுண்டை அடக்கி வச்சு பாருங்க, அப்பாவுக்கு தொல்லை கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். அதுங்க அடக்கி வச்சு டிவி பார்த்துட்டு இருக்கேண்ணா. அவர் தூங்கிட்டு இருக்கார், தொல்லை கொடுக்கக்கூடாதுன்னு வாசலுக்கு வந்துட்டேன்னா. பொழுதன்னைக்கும் வேலை செஞ்சுட்டு வந்து தூங்குறாரா? ஓகே தங்கச்சின்னு இருக்காங்க. சரி அண்ணா, சரி அண்ணா. அண்ணா நீங்கள் வந்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி அண்ணா. அண்ணா வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க அண்ணா. எல்லோரும் நலம். நலமாம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி அண்ணா, சரி அண்ணா. ம். அது ஒன்றுமில்லண்ணா, என்னைய பார்க்க ஒரு மாற்றமாக இருக்கும். அது காதில் தோடு இல்லைண்ணா, புண்ணாக இருக்குண்ணா காது, அதனால் தோடு கழட்டி வச்சுருக்கேன் அண்ணா. ஆமாண்ணா, யாரும் வரலண்ணா. முன்னெல்லாம் முந்நூறு பேர் நானூறு பேர் நின்று பார்த்துட்டு இருந்தாங்கண்ணா. யூடியூப்புக்காரங்க வந்து எனக்கு லைவில் வந்து ஆள் வராத கட் பண்ணிட்டாங்கண்ணா. மேலே வந்து ஆள் ஆட்கள் நின்னாங்கல்ல, அதை கட் பண்ணிட்டாங்கண்ணா. வீவர்ஸ் உடுக்க விட மாட்டேங்கிறாங்கண்ணா.
அடுத்த வாரம் எங்கள் ஊரில் தீமிதி அண்ணா. இன்னைக்கு காப்பு கட்டுறாங்க எங்கள் ஊரில். எல்லார் கோயில்லையும் இப்பப்போ வந்து எல்லாரும் ஒரு கோயில்லையுமே வந்து விசேஷமாக தான் இருக்கும் இந்த மாதம். அடுத்த மாதமும் வந்து கோயிலெல்லாம் தீமிதியாக இருக்கும். இருக்கும் எல்லா தூங்கி இருப்பாங்க போல. ஆமாண்ணா, ஆமாண்ணா. ஞாயிற்றுக்கிழமைலண்ணா அவங்க அவங்களும் பீச்சு சினிமான்னு போயிட்டு வந்து தூங்குவாங்கண்ணா. அண்ணா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஜோசனா ஒரு ஆமாம், எனக்கு ஜோஸ் அண்ணனை ரெண்டு வருஷமாக தெரியும். நம்ம குமார் அண்ணா, அந்த தமிழ் அண்ணன் குமார் அண்ணான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களையும் எனக்கு ரெண்டு வருஷமாக தெரியும். உங்களையும் ரெண்டு வருஷமாக தெரியும் அண்ணா. ரொம்ப சந்தோஷமாக இருக்கண்ணா. பல ரொம்ப வருஷமாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னா அது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்கண்ணா. ம். ஓகே தங்கச்சி, குட் நைட். மீண்டும் சந்திப்போம். Happy life, happy smile எப்பொழுதும். சரி அண்ணா, சரி அண்ணா, சரி அண்ணா, சரி அண்ணா, சரி அண்ணா. குட் நைட் அண்ணா. இரவு வணக்கம் அண்ணா. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. மீண்டும் சந்திப்போம் அண்ணா. பாய் அண்ணா. ரொம்ப நாளுக்கு ரொம்ப நாள் பழகினவங்கள நம்ம வந்து சந்திக்கக்குள்ள ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. தினைக்கும் நம்ம பார்த்து என்ன நீங்கள் பார்க்க முடியும், ஆனால் அண்ணனை நான் பார்க்க முடியாது அப்படிங்கக்குள்ள ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ணா. அதில் ஒரு சந்தோஷம் இருக்கே, அது எப்போதுமே வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில, எனக்கு வார்த்தையாக சொல்ல தெரிலண்ணா. பாய் அண்ணா, பாய் அண்ணா. ஜோஸ் அண்ணா பாய். கோலங்கள் மாறலாம். ஹாய்ப்பா, வாங்கப்பா. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ம்.
பாய் அண்ணா. இந்த அன்பு எப்பவும் தொடரும். சரி அண்ணா, ரொம்ப சந்தோஷம் அண்ணா, ரொம்ப சந்தோஷம் அண்ணா. இந்த அன்பு எப்பொழுதுமே தொடரும். சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. நன்றி அண்ணா. வணக்கம் அண்ணா. இரவு வணக்கம் அண்ணா. மீண்டும் சந்திப்போம் அண்ணா. நான் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடணும். நம்ம குமா தமிழ் அண்ணா, ஜோஸ் அண்ணா, அப்புறம் வந்து இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் சொல்லி எனக்கு ரெண்டு வருஷமாக தெரிகிற அண்ணாவெல்லாம் சொல்லி நான் ஒரு நாளைக்கு வீடியோ போடணுன்னு நினச்சிட்ருக்கேன். நாளைக்கே போடுவேன் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன் போடணும்னு. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். இப்போ அவங்களெல்லாம் சொல்லி நான் வீடியோ போட்டேன்னா, நம்ம குமார் அண்ணா, ஜோஸ் அண்ணா, அப்புறம் ஜீவா தம்பி, கமலேஷ் சார், அவங்களெல்லாம் நல்லா இந்த மாதிரி என்னோடய லைவுக்கு மொத சேனல் இருக்கும் போதுலேருந்து வருவாங்க அப்படின்னு நான் சொல்லி ஒரு பெரிய வீடியோ ஒன்று போடணும். அவங்கெல்லாம் அந்த அன்போடையே என்னோட பழக்குவாங்க. தங்கச்சி முகம் கொஞ்சம் வாடி இருந்தாலும் என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் வந்து நம்ம சின்னப்ப தம்பி கொஞ்சம் அவங்கெல்லாம் கூட வரலன்னா, ஏன் இன்னைக்கு வரல அண்ணா, சரி வேலையாக இருப்பாங்க, பிஸியாக இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு நான் நினச்சிப்பேன். அதெல்லாம் வந்து எவ்வளோ சூப்பரான ஒரு மறக்க முடியாத நினைவுகளாகவே இருக்கும். அப்படிங்கிற வகையில் நான் ரொம்ப சந்தோஷம்.
அப்போ அவங்க மனசில் நம்ம நினப்பு இருக்கிறது தானே நம்ம லைவுக்கு வந்துட்டு போகிறாங்க. அப்போ அவங்க மனசுலையும் நம்ம பாசத்தோடு இருக்கோம், தங்கச்சிங்கிற பாசத்தோட. அப்படின்னா நம்ம தமிழ் அண்ணாவுக்கு நன்றி, நம்ம ஆறுமுகம் அண்ணாவுக்கு தம்பிக்கு நன்றி, எங்கள் வீட்டு பிள்ளை தம்பிக்கு நன்றி அப்படின்னு நான் ஜோஸ் அண்ணனுக்கு நன்றி, ஜீவா தம்பிக்கு நன்றின்னு அடுக்கிட்டே போகணும். நான் அவ்வளோ நன்றி பத்தாது. நான் அதுக்கு ஒரு பாட்டே போட பாடணும். நன்றி சொல்ல எனக்கு அப்படின்னு நான் வந்து ஒரு பாட்டே பாடணும். சிறியத நீ கொடுக்க சிந்தியது ரத்தமல்ல எந்த உயிர்தான், இனி வரும் இந்த பிறவியிலும் சரி பாதி நீ அல்லவா, நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போல நான் அல்லவா, உன்னை போல சாமி இல்லை உள்ளம் கோயில் அல்ல, தினந்தோறும் அர்ச்சனைதான் எனக்கு வேறு வேறு.
அம்மா, அம்மா, வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க.
ஆ? ஆ? என்ன
இதுமா வாங்க.
என்ன என்ன அது?
இங்க பாருங்க, ஓடுது.
ஐயோ, என்னது? என்ன ஓடுது?
அங்க இல்ல, இதுமா என்னது என்னமோ சொன்னீங்களே, பாம்பு மாரி குட்டியா இருக்குமே, இதுனா சொல்லுங்க அது பேரு.
பாம்பு.
ஊரானா?
ஆ வாங்க, சோஃபா கடியில இருக்கு.
ஐயோ, விளக்கு மாதிரி எடுத்துருவா, விளக்கு மாதிரி.
வாங்கம்மா, பயமா இருக்குமா, சோஃபா கடியில இருக்குமா. அங்கெல்லாம் போகாத.
அம்மா சீக்கிரம் எடுத்துருவாங்க.
சோஃபாவை தூக்கி பாருங்க. வாங்க, போகாத. சோஃபாவை இப்படி தள்ளி பாருங்க.
ஆமா, பயமா இருக்குமா? பட்டுக்காரோ
விளக்கமா எடுத்து வாசல்ல போடுங்க. வாங்க, போகாத பாப்பா, சித்திர வேண்டாம் தொட்டா கடிச்சா.
திரும்ப.
என்னடா நவுரு.
ஏன் அதுக்கு ஏன்டி இப்படி பயமுறுத்திட்டீங்க என்னைய?
அப்பா,
ஏன்டி இப்படி பயமுறுத்துறீங்க?
அந்த விளக்கமாறு தூக்கி நல்லா போடுங்கம்மா, பயமா இருக்குமா.
சரி, கொண்டா, அந்த விளக்கமாறு தூக்கிட்டு வா, ராத்திரி பொழுது.
அப்ப அந்த விளக்கமாறு எடு,
போனது வாசல்ல போடுங்க. அப்புறம் நாளைக்கு உதறி கட்டி.
கீழே இருக்கலாம், அந்த விளக்கமாறு எடுத்துட்டு வான்னு சொன்னேன்.
ஏன்டி பயமுறுத்திட்டீங்க என்ன?
நான் கூட என்னமோ நெழிஞ்சு வந்துச்சு, நான் பயந்து வெளில போடு.
சி ஷோ கடவுளே. சரி, லைவ் ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
நீங்க போடுங்க, ஆஃப்லாம்
பாய்.
நீங்க போடுங்க, நீங்க போடுங்க.
பண்ணாதீங்க மாமா, நீங்க போடுங்க, ஆஃப்லாம் பண்ணாதீங்க. வா, நீங்க போடுங்க, வா.
ஆஃப்லாம் பண்ணாங்க, நீங்க போடுங்க.
யாருமே இல்லை.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வருவாங்க.
பாய்ப்பா, நான் நாளைக்கு போடுறேன் லைவ். பாய். லைவை முடிச்சுக்கிறேன்ப்பா.